பவி. காகபுஜுண்டரின் பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும் பாடல் ஐம்பத்தேழு. வாவென்றால் வருவாரோ கொடுக்கார் பக்கம், வருபவர் போல் வருவார்கள் கண்ணில் தோணார். தாவென்றால் தருபவர்கள் அஞ்சினோர்கள், தருவார்கள் காலமறிந்துணர்ந்த பேர்கள். தோவென்றால் ஓடி வரும் நாயை போல தொல் புலித்தோல் நல்லாடை சாற்றிக் கொள்வார். காவென்றால் கூடுகிற கூட்டம் போல கல்லறிந்தால் ஓடுவாரே காகம் போல. புண்ணியம் செய்துதான் தர்மம் கொடுத்தார். புண்ணியம் செய்து தான தர்மம் கொடுக்காதவர்கள் அருகில் மெய்குரு வரவே மாட்டார். எல்லாம் அறிந்த குருவென்று வருபவர்கள் உங்கள் பொருளை நயவஞ்சமாக பேசி கவர்ந்து செல்ல வருவார்கள். அதன் பின் உங்கள் கண்ணில் தோணாது மறைந்து விடுவார்கள். அவர்கள் கேட்கும் பொருளையும் பணத்தையும் தருபவர்கள் பயந்தாங்கொல்லிகள். உண்மையான குருவிடம் பணிந்து ஞானம் கேட்டால் மெய் ஞானத்தை பெற தகுதி உள்ளவரா என சோதிப்பார்கள். உண்மையான ஞான நாட்டத்துடன் வைராக்கியமாக இருப்பவர்க்கு தக்க காலம் வந்ததை அறிந்து உணர்ந்ததும் பக்குவமாக யோக ஞானத்தை போதிப்பார்கள். அதை விடுத்து ஞானமறியாத பொய் குருக்கள் புலித்தோலையும் காவி உடையையும் அணிந்து கொண்டு தானே சிவவடிவம் என கூறிக்கொள்வர். தோத்தோ என்று அழைத்தால் ஓடி வரும் நாயை போல அலைய வைப்பர். இவர்கள் தானே சத்குரு என கூறிக்கொண்டு உபதேசம் தருவதாக தம்பட்டம் அடித்து சீடர்களை அழைப்பர். காக்கா என்றால் கூடுகிற காக்கை கூட்டம் போல இவர்கள் விளம்பரங்களை கண்டு கூட்டம் கூட்டமாக மக்கள் கூடுவார்கள். அப்பொய்குருவின் வேஷம் களைந்து உண்மையை உலகம் அறிந்த பின் எவ்வளவு காக்கைகள் கூட்டமாக கூடினாலும் ஒரு கல்லை விட்டெறிந்தால் அவையாவும் பறந்து ஓடுவதைப் போல ஓடுவார்களே. அன்பே சிவம் அன்பே சிவம்.